ஒரு பஞ்சம் வந்த வருடத்தில் ஒரு கிராமத்தில் அந்தனு என்பவர் இருந்தார். அவருக்கு பெரிய வீடு, வயல்கள், போதுமான வசதிகள் இருந்தது. ஆனால் அவருடன் பக்கத்தில் வசிக்கும் நாசர் என்ற வயதான ஒருவர் தனது குடும்பத்துடன் மிகவும் கஷ்டமாக வாழ்ந்தார். வேலை இல்லை, உணவு இல்லை, சிரமம்தான் வாழ்க்கை. ஒரு நாள் நாசரின் குழந்தைகள் பரிதாபமாக நிலத்தில் இருந்து வேர் எடுத்துக்கொண்டு சாப்பிடினார்கள். அதை அந்தனு பார்த்தார். அவருக்கு மனது மிகவும் வேதனைப்பட்டது. அவரும் தனது உணவு பாக்கெட்டை கொண்டு சென்று அந்த வீட்டில் உணவளித்தார். அந்த நாள் முதல் அந்தனு தனது வீட்டில் சமைக்கப்படும் உணவில் ஒரு பங்கு பக்கத்து வீட்டுக்காக ஒதுக்கியார். அது மட்டுமல்லாமல் அவர் சில இனிய வார்த்தைகளும் சொன்னார். நம்ம வீட்டிலிருந்து ஒரு நிமிட நேரம் ஒதுக்கி ஒருவர் பசியார வழி செய்வதுதான் உண்மையான மனித நேயம். அவரது உதவி வழியாகவே அந்த பகுதி மக்கள் ஒருவருக்கொருவர் உதவும் பழக்கத்தில் நம்பிக்கையுடன் வாழத் தொடங்கினார்கள். கதையின் நெறி, மோரல்: ஊருக்கு நல்லது செய்யும் பணி எந்த வேள்வியும் பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. பரிவு, நேர்மொழி, சிறு உதவிகள் கூட ஒரு சமூகத்தை மாற்றும் சக்தி.